காதல் நோவி பொல்லானது
காதல் வியாதி பொல்லாதது
ஆனா உன்னை விட உங்க அம்மாளுக்கு அம்மா எங்க அம்மாளுக்கு ஏது பாரு, அந்த லவ்வுக்கு அடி அடி துடிக்கும்.
அடி ஆசையுள்ள மானே அழகான பொட்டேனே. அடி ஆசையுள்ள மானே அழகான பொட்டேனே. அந்த ஆசை வரும் மோசமாய் நாமுமே, ஆசை வரும், ஆசை வரும் மோசமாய் நாமுமே, கொஞ்சாமல் நாமுமே கொஞ்சி விளையாட. ஆஹா, அடா, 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 அடா. என்ன ஒரு சுகம்.
உங்க பாப்பாளுக்கு போன் பண்ணி சொல்றேன்.
ஆ.
யாருக்கா?
ஏண்டா என்ன இப்போ பிரச்சனை?
பாப்பாளுக்கு சொல்லலாம்.
என்ன இப்போ பிரச்சனை?
யார் எங்க வீட்டுக்காரங்க சின்ன சின்ன வேலைங்க.
ஆ?
சின்ன சின்ன வேலை இருந்தா போயிடுது.
ஏய் வாடி உட்காருடி. ஆஹா ஆஹா ஆ.
ஏய், அதான் விருதுங்கிறாங்க.
ஆ, வேணாம் வேணாம்.
கைலாயாமா கொடுத்தால் வரும், விட்டால் சாபம். கோபத்திலே சிறந்தவர் தூர்வாச மகாமுனிவர்.
Right right
ரைட்டா தப்பா? ரைட்டா?
ரைட்டு சாமி.
எங்க வந்திருக்கிறோம்? எங்க வந்திருக்கிறோம்?
வந்துக்கிறங்க டைல்ஸ் போடுற இடத்துக்கு.
கைலாயாமா நமச்சிவாய நமக, நமச்சிவாய நமக. பாத்தியா, நெத்தியில நீரை பார்த்தாலே ஒரு மரியாதை.
ஆ ஆமா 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 சார்.
இந்த நெத்தியில பார்த்தாலே சிவபெருமான் கண்ணுக்கு தெரியுமா?
ஆ ஆமா சிவம்.
எப்படி சிவமயம். இன்னைக்கு சிவ என்ன நாள்?
இன்னைக்கு
சிவராத்திரி.
விசாலக்கிழமை.
சிவராத்திரி சிவமயம்.
சிவராத்திரி சிவமயம்.
ஓம் சிவாய நமக.
ஆஹா.
எங்க அப்பனாகிய ஒப்பனப்பட்ட பாம்பணிந்த பரமநாதனை யார் தொழுகிறாரோ அவருக்கு நல்லதே நடக்கும்.
ஏய். ஆமா. ஓய். நடக்கும். ஆமா.
ஆனா என்கிட்ட செல்படி ஆகாது. உங்க ஒப்பனாகிய சிவபெருமானுக்கு எத்தனை கண்ணு?
மூணு மூணு.
எனக்கு 22 நேத்திரம். 7 முளதாடி, 3 முள காபம், கொடுத்தால் வரும், இட்டால் சாபம், துருவமண்டலம் ஆளப்பட்ட தூர்வாச மகாமுனிவர். முடிய இருந்தாலும் கடுகு மாதிரி
இது எங்கடா உள்ளாரும் இல்லையேன்னு பார்த்தேன்.
கையில மேல வந்தாச்சு.
அம்மா.
நான் தாமதிக்க கூடாது.
ஊ.
நம்ம பெருமைய நாமளே பேசணும்.
என்னடா நாம் சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும்.
யார் இத சிவபெருமானுக்கு இவ்வளோ பூஜை போடுறாங்களே, 22 நேரத்துக்குது.
ஆஹா. ஆமா.
இவரு வர வர பூஜை பண்றது தான் வரா, பூஜை பண்றது தான் வரலாட்டுக்குது.
ஏ இல்ல, அந்த அம்மாக்கு டான்ஸ் வாங்குறதுக்கு வந்து கொடுத்துரு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் நீ மாட்டு போடுற.
நேரா போ, நேரா போய் சிவபெருமானுக்கிறாரான்னு பாரு.
போய் பார்க்குறேன் பார்க்குறேன்.
இருந்தா என் சாமானத்தை போய் சொல்லணும், என் கிட்ட இருக்கிறதெல்லாம் சொல்லணும்.
சாமான் ரைட் ரைட் சொல்றேன், சத்தியமா சொல்றேன்.
அடிக்கிளியே மலர் கொடியே, அடி கனியே கனிரசமே, கிளியே மலர் கொடியே, கனியே கனிரசமே, வாராய் முத்தம் தாராய் சேராய் என்னை தேராய்.
வாடாங்க டேய்.
அருகில் வர அருகில் வர அருகில் வர உருகும் அரிய குழல் மேனி இவள் கண்கள், பெரிய ஸ்தனம் இடை சிறிது பேதை அவள். ஐயோ, தெருவில் இவள் இன்ற நிலை தெய்வம் எனலாமோ?
ஏய் வாடாங்க எல்லாரும்.
ஆஹா ஆஹா.
ஏய் எல்லாரும் இன்னைக்கு சிவராத்திரி சிவன் மேல பக்தியோடு நெத்தில நீர் வச்சுன்னு பெருமையா பக்தியா இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அங்க என்ன நடக்குது?
ஏ மாமகாரு வச்சேட்டி வேலா, மல்லு புரிஞ்ச செடி வேலா வேலா, மாமகாரு வச்சேட்டி வேலா.
இந்த பாட்டு மட்டும் பாடு.
மாமகார்
ஏய் பாடினது கரெக்டாக கவனிச்சா பாடு.
ఓ మామగారు వచ్చేసుని వేళ మళ్ళీ తెచ్చేసి వేళ వేళ మామగారు వచ్చేసుని వేళ.
மாமகாரு வச்சே சினி லேலா,
వచ్చే சுனிலேலா.
சினி லேலா. இன்னொரு தடவை கவனமாக கேளு அந்த பாட்டு.
నాది మిక్కిలిసు గొలుసు పక్కన గాజులు చూడర బావా, నాది నెక్కిలిసు గొలుసు.
நாதி நிக்கிலிசு கொலுசு நக்கலன பாவ நிக்கலன பாவ நாதி நிக்கிலிசு கொலுசு.
ஆனா கடைசியில அவன் நக்கிற மட்டும் வர்றதில்ல.
இப்படிதான் பாட்டு பாடினா.
நாதி நெக்கிலிசு கொலுசு.
என்ன கொலுசு எனக்கு தெலுங்கா தெரியும்.
டேய், என் பேரை சொன்னியா?
ஓய் ஐயோ சொல்ற வாலிக்கெல்லாம் ஐயோ சாமி.
ఏ ఒకటిసారి ముద్దు పెడితే ఎలాగుంటది అమ్మమ్మ భలే ఉంటది. ఒకటిసారి మనసు పెడితే ఎలాగుంటది అమ్మమ్మ భలే ఉంటది. భలే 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 ఉంటది.
అయ్యో ఒకటిసారి ముద్దు పెడితే ఎలా గుంజిలి అబ్బబ్బా బలే గుంజిలి உனது ఎలా గుంజిలి எனது பலே குஞ்சிலி.
எந்த முத்து போன குஞ்சுங்க காது எல்லாம் குஞ்சுங்க எல்லாம் முத்து போனது கம்பெனி
பாட்டு
உன்னை நான் பார்க்கும்போது எப்படி இருந்தது அடடா மஜா மஜாக்கா. முதல் முத்தம் கொடுக்கும் போது எப்படி இருந்தது அடடா மஜா மஜாக்கா.
உன்னை நானும் பார்க்கும்போது எப்படி இருந்தது அடடா மஜா மஜா தான். முதல் முத்தம் கொடுக்கும் போது எப்படி இருந்தது அடடா மஜா மஜா தான். முதல் முதல் விடும்போது
டேய், என் பேரை சொன்னியா?
ஐயோ சொல்றேன்
டேய், ஒண்ணு விடாது சொல்லு. டேய், ஒண்ணு நாலஞ்சு கிட்ட போட்டு சொல்லு.
சொல்றேன் சொல்றேன்.
டேய்
வண்டி மொய்த்தனைய கூந்தல்
சொல்றா.
ஐயோ சாமி
மதனப்பட்டாரவள்ளி கெண்டையோடு ஒத்த கண்கள் கிளிமொழி வாயின் ஊரல் கண்டு சர்க்கரையோ தேனோ கனியுடன் கலந்த பாகோ
சாமி ஹலோ ஹலோ சார் ஹலோ சார்
கனியுடன் கலந்த பாகோ அண்டமா முனிவர்க்கெல்லாம் இவளை அமுதென்றே அளிக்கலாமோ.
சாமி
காதல் புணர்ச்சியிலே இருக்கும் போது கண்ணால் பார்ப்பது பாவண்டா.
இந்த இத்தனை நாள் சுழியா போய்கிட்டு போதையில் சரியா வேலை நடக்கல.
சாமி
இவன் போதை போடுறதுல நல்லா நடக்கிறாட்டுங்குது.
சாமி நான் கிட்ட போற வேலைக்கெல்லாம் அது என்னென்னமோ மைண்ட் மாறி போகுது. அவங்க பண்ற வேலைக்கெல்லாம்
என் பேரை சொல்லு. ஏய், என் பேரை சொல்லு. ஏய், என் பேரை சொல்லு.
சொல்றீங்க மென்டல்.
கால்களோடு கால்கள் ரெண்டும் பின்னி
வாயில சுடு தண்ணி.
ஆஹா, என் முட்டி எலும்பே
கட்டி கரும்பு.
சாமி, நான் ஜாப் ரிசைன் பண்ணணும். எனக்கு இது வேணாம்.
காணாத கற்கண்டே தித்திக்கும் செங்கரும்பே மானே தேனே திகட்டாத தெள்ளமுதே வானோர் பூத்த கனவே அலையே சிலையே தித்திக்கும் செங்கரும்பே மானே உன்னை நானே நான் தானே உன்னை ஏங்கி.
ஏய் ஓ ஓ 22 நேத்திரம் 3 முழ கோவம் 7 முழ தாடி. சாமி, நான் என்ன சொல்லி மதிக்கல, உன் பொட்டலன்னு கூட சொல்லி பார்த்துட்டு மதிக்கல.
ஆக நான் தான் பெரிய ஆளு, வரம் கொடுக்கிற கடவுள.
அம்மா
ஏய், 3 நேத்திரம் வச்சுனே இவ்வளவு இருந்தா 22 நேத்திரம் வச்சிருக்க எனக்கு எவ்வளவு இருக்கும்?
ஓய் இந்த விடக்கூடாது சாமி. இன்னைக்கு கொழுப்ப பூரா அடக்கணும். அது முதல் மொத்தம் கொடுக்குற போது எப்படி இருந்ததுன்றா சாமிங்களுக்கு இந்த பாட்டு கேக்குதா?
ஐயா, నా చాలా ఒకతరి చూస్తారా, నా చాలా ఒకతరి చూస్తారా,
நல்லா ஒருத்தல் விஷயத்தெல்லாம்
எனக்கு தெரியுமா தெரியாதா?
சத்தியமா தெரியும்.
தெரியாது எல்லாத்துக்கும்
వదలు వెళ్ళిపోయేను.
ஏய் ஏ சிவனே, சாபம் கொடுப்பேன் பாருடா. எப்போது 22 நேரத்தில் இருக்கிற ஏழாடி 3 முறை கோபம் கொண்ட துர்வாசர மதியிலையும் உனக்கு காதல் மயமா? கண்ணு தெரியலையா? வைக்கிற உனக்கு சாபம்.
ஐயோ சாமி,
டேய், நீ என்னை மரியாதை காரணத்தாலே உனக்கு பிரம்மா கபாலம் பிடித்து ஊரு ஊராக, நாடு நாடாக, வீதி வீதியாக, சுடுகாடு சுடுகாக திரிந்து மானம் கட்டு மரியாதை கட்டு விடி கணபதி புடி.
மாசமோ மார்கழி மாசம்
சாபம் கொடுத்த பின்னாடி கூட இவங்களுக்கு முடியல.
ஆசையினாலே மனம் மனம் மனம்.
அடியில தொங்குது 1/2 கிலோ கிராமம்.
டே குட்டியே, டே குட்டியே, என்ன
ஏய், எல்லாருக்கும் அதே ஜனமா? ஏய் இருமா,
எல்லாருக்கும் நான் கேட்கிறேமா?
இல்ல உங்களுக்கு கம்மியா இருக்குது, உங்களுக்கு கம்மியா தான் வரும் 100 கிராம். ஏன்?
ஏ குட்டியா, என்னடா ஏதோ நாய் கொலுசு மாதிரி இருக்கியா?
ஓய், நாய் கொலைச்சா சாமியே தூர்வாசர் வந்தார்.
ஏதோ நாய் கொலுசு வேலையா? ஆ ஆ
நீங்க மதிக்கலன்னு சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டா.
எங்களுக்கா சாபமா? ஏ குட்டியா, நாங்க யாருன்னு தெரியுமா?
ஓய், யாரு?
டேய் டேய் பார்வதா, என்னடி இது விந்தையில விந்தை வேடிக்கையாக இருக்கிறது.
யாருங்க? யாரு?
எங்களால் படைக்கப்பட்ட மனிதர்கள், எங்களால் உற்பத்தம் செய்யப்பட்ட மானிடர்கள், எங்களை கோரி தவம் இருக்கக்கூடிய சாதுக்கள்.
ஆஹா, சரி. ஆ, ஓய்,
டேய் டேய், அவன் என்னடா சாபானிய முனிவன், எங்களால் படைத்து எங்களை துதிக்கக்கூடிய அவன், அவன் எங்களுக்கு சாபம் கொடுக்கறதா?
ஆ, ஆஹா, அவன் தானே.
டேய் குட்டியே, இன்னொரு முறை பங்கி போட்டேன்னு வச்சுக்கோ, அவன் குளோஸ்.
ஓய், ஆஹா,
ஏய் டேரவன்
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தெரியும் உங்க பவிஷ்யம் தான்.
டேரவன் டேய், அவன் வந்தா அவன் போனா அவனுக்கு வேலை இல்லை.
ஓய், ஆஹா, இல்ல சாமி, இது நம்மளுது உள்ளூர் கைலாஸ்.
அவனுக்கு எதான வேலை இருந்தா இங்க வருவானா? இது என்ன இடம்? கைலாஸ். டேய் கைலாஸ், கையில இருக்கிற பொருள் எல்லாம் லாஸ் ஆனாதான் இங்க வருவான்.
ஆஹா, ஆமா ஆமா.
கையில பொருள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இங்க வரமாட்டான்.
ஆஹா, வரமாட்டாங்க.
தெரியுமா?
ஆமா, லாஸ்.
கை கைலாஸ்.
ஏடா குட்டி, ரொம்ப வருஷமா உனது லாஸ்ட்ல தான் இருக்குது, ஏன்டா இன்னும் போல?
அதான் இங்க வந்துட்டு லாஸ்ட்ல தான் இருக்குது.
அதனால குட்டி, ஏய் பார்வதா உட்கார்.
ஓய், ஆ,
நீ இங்க உட்கார். நான் சொல்றதான் நீ கேட்கணும். இதுக்கு நான் சொல்றதான்.
ரைட் ரைட், கேட்கணும்.
நான் கம்மியா தான் குடிச்சுன்னுக்கிறேன்.
ஆமாமா,
என்ன வச்சிருக்கிறியா?
கீழே இல்லை சாமி, வீடு ஒன்று தான் அதை நமக்கு போய்க்குது.
பாருடா, நீ இங்க உட்கார், நீ இங்க உட்கார்.
நீ கீழே உக்காரியா?
நான் உலகமெல்லாம் திரிந்து படி எழுந்துட்டு வரணும்.
பாமர மக்களுக்கு
ஏன்னா பாமர மக்கள் எல்லாம்,
ஆ ஆ,
பாமர மக்கள் யார் சத்தியில் அடிக்கிறியா? அவனை அடி வேணும்னா எழுப்பு. கிளம்பாயிட்டு வந்தான், அதனால தோணுறான். சரி, அதனால உலகமெல்லாம் திரிந்து பாமர மக்களுக்கு படி எழுந்துட்டு நான் வர்ற வரைக்கும் பத்திரமாயிரு. பாரு, நீயும் கல்லு குடிச்சு போட்டுக்கிற, சொல்றத கேளு. நீ கல்லு குடிச்சு போட்டுக்கிற, நான் கஞ்சா குடிச்சு போட்டுக்கிறேன்.
ஆஹா, ஆமாமா,
ரெண்டு பேரும் அப்படி இப்படி ஏதோ நான் பண்ணது எதாவது நினைச்சானா இப்போ அப்படியே மறந்துடும்.
ஆ, நல்ல குடும்பம்.
ஆ உலகம் தெரிந்து படியலக்கவே. உலகம் தெரிந்து படியலக்கவே உத்தமாக சென்று வாரமே பார்வதையா. ஏண்டா அது எப்படி சிக்கனா? அதான் சிக்கிச்சா? அடா பாவி. போச்சா?
6 மணிக்கு ஒன்று போட்டுக்கோ.
அப்படி போட்டுக்கினா
அது போட்டுக்கணும், உடம்பு சுஸ்தெல்லாம் நல்லா இருக்கு.
மூதேவி போயிடுது.
ஐயோ சரி, வேற யாரும் சிக்கல, வீட்டுக்கார அம்மா தான் கிடைச்சு உனக்கு. பாவம், அந்த அம்மா தானே உட்காந்து தூங்குது.
நாங்க என்னன்னு பார்க்கணும்.
படுத்துன்னு தூங்குறவங்களெல்லாம் விட்டுட்டான். கூத்துரு அவனா? வாடா வா.
ஓய் சொல்லுங்க.
உலகமெல்லாம் திருந்து நான் படியளக்க போகணும்.
ஆமா.
ஏய் பார்வதி, பத்திரமா போலாமாடா?
ஏங்க
ஹலோ சாமி.
வாடா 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 வாடா.
ஐயோ தன்னை தேடி வாராரிதோ பிரம்மதேவே, வாராரிதோ பிரம்மதேவே, ஐயோ தன்னை தேடி வாராரிதோ பிரம்மதேவே. என்னையும் அறியாமல் நானே கடவுள் என்று கர்வத்தை கொண்டிருந்தேன்.
ஆமா.
கோபத்திலே மிகுந்த தூர்வாசர் வந்து, அடே பிரம்மதேவா, 5 சிரம் இருக்குது என்று நீ ஆணவத்தோடு இந்த கர்வத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறாய்.
ஏய். ஆஹா. ஆமாமா.
என்னையும் மதிக்கவில்லை, எனக்கு மரியாதை தரவில்லை.
ஏய். ஏய்.
கொடுத்தால் சாபம், இட்டால் வரம்.
ஆஹா. ஆமாங்க.
இப்பேற்பட்ட கோபம் உள்ளவன் 2 நேத்திரம், 7 முழம் கோபம், 3 முழம் தாடி என்று சொல்லக்கூடிய இவள் வைத்து நான் பாராட்டி கொண்டு வருகிறேன்.
ஆஹா. ஆ ஆ ஆ
என்னையே மதிக்கவில்லையே.
ஆஹா
5 சிரத்தில் ஒரு சிரம அருள் கடவுது என்று எனக்கு சாபம் கொடுத்திருக்கிறார்.
சாபம்.
இந்த சாபத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் என்று இறைவனை உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
ஆ
இறைவா, நீ எங்கே இருக்கிறாய்? கைலாயம் வந்துவிட்டோம், யாரும் இல்லையே கைலாயத்திலே.
ஆண்டவன் கொடுத்த பாலு அம்மா தந்த தாய் பாலு. அரசாங்கம் கொடுத்த பாலு அருமையான பாலோ பாலு. அரசாங்கம் கொடுத்த பாலு அருமையான பாலோ பாலு. பாலோ பாலு. மந்திரி கொடுத்த சரக்கு அந்த மதுக்கடையில இருக்கு. மந்திரி கொடுத்த சரக்கு அந்த மதுக்கடையில இருக்கு. நான் ஆடும் ஆட்டத்துக்கு ரிக்கா டான்ஸ் எதுக்கு? படி அளக்க சென்று விட்டார். அவர் பங்கி பாதிலே போனாரு, நான் கல்லு குடிச்சு போட்டு பாதிலேனா இருக்கலாமே, தன்னோ தனியாக
என்ன பண்ண? ஒண்ணு வேலை மேலேனா இருக்கணும், இல்லை போதை மேலேனா.
போதை மேலேனா இருக்கணும்.
ஆமா ஆமா.
கைலாயத்தில் பார்த்தால் யாரும் கிடையாது. சிவபெருமான் படியெடுக்க சென்றிருப்பாரோ என்னமோ தெரியவில்லை.
ஆமாங்க
அம்மனும் பார்வதி அம்மனும் சிம்மானத்திலே இல்லை. பார்த்தால் யாரும் கிடையாது.
ஆமாங்க.
இங்கு சற்று நேரம் அமரலாம்.
ஆ
சிவபெருமான் படியளந்து வந்து பின்னால் இல்லை பார்வதி அம்மனாவது யார் வந்தாலும் சரியே, அது பின்னாடி அவர்களிடத்து கலந்து பேசலாம்.
ஆமா. ஆ கண்டிப்பா.
இங்கே அமர்கிறேன்.
சிறிது நேரம் உக்காருங்க. இப்படி
என் கணவராகப்பட்டவர் படி அளக்க சென்றாரே, இன்னும் வரவில்லையே, என்ன காரணமா இருக்கும்? உலக சுற்றி படி அளந்து விட்டு வந்து என்னை பார்ப்பானே, இன்று நாளையில் வரலையே. சாமி வந்து விட்டீர்களா? உன்னை பார்க்கவே கிடையாது, நீங்கள் வந்து விட்டீர்களா சாமி? நாதா பாத பூஜைகள் செய்தேனே. என் மன்னவனுக்கு பாத பூஜைகள் செய்தேனே.
பாத பூஜைகள் செய்தேன் பாவங்கள் துலங்கினேன். பாத பூஜைகள் செய்தேன் பாவங்கள் துலங்கினேன். எண்ணிய எண்ணம் எப்போ ஈடேற வேண்டும் என்று.
அரகர
சாமி, உங்கள் பாதாரவிந்த கமலங்களுக்கு மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரம், இரவாச்சி, வெற்றிவேர், பாரிஜாதம், அவ்வளரு, செவ்வலரு, மல்லிகை, முல்லை, சாமந்தி அனைத்து மலர்களையும் கொண்டு வந்து அந்த காம்பு இருந்ததை ஆனால் உன் உடலெல்லாம் காலெல்லாம் முள்ளு போல் குத்தும் என்று உன் பாதத்திலே அந்த காம்பை அறிந்துவிட்டு மலர் எல்லாம் உன் பாதத்திலே குவித்து பன்னீரால் கால்களை மட்டும் விதுமரத்தால் தொடித்து இந்த உலகத்தை படைக்கக்கூடிய சக்தி உமா மகேஸ்வரி, உன் இடைபாகத்திலே இருக்கக்கூடிய பார்வதிதேவி அநேக கோடி வணக்கம் சாமி, வணக்கம் வணக்கம்
அம்மா, நானம்மா, நானம்மா பிரம்மதேவனம்மா, உன்னுடைய மருகனம்மா பிரம்மதேவனம்மா.
வணக்கம் சாமி. பிரம்மதேவனா? அட பாவி, நான் பாத பூஜை செய்ய வரையிலும் பாதத்தை தொட்டு வணங்குறவரையிலும் மௌனத்தை சாதித்து விட்டு இப்போது நான் தான் பிரம்மதேவன் பிரம்மதேவன் என்று கூறுகிறாயே.
தாயே, எனக்கு சாபம் வந்து விட்டது.
பாவி, என் மன்னவருக்கு செய்யக்கூடிய பாத பூஜையை உனக்கு செய்து விட்டேனே. அப்போ என் மன்னவருக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? என் மன்னவருக்கும் 5 சிரம், உனக்கும் 5 சிரம். அதனால் என்னால் இவர்தான் மன்னவராய் இருக்குமா என்று அறிந்து கொண்டேன்.
ஆமாமா.
தெரியாமல் பூஜை செய்து விட்டேன். ஆனால் 5 சிரம் இருக்குது என்பது ஆணவத்தோடு அமர்ந்திருக்கிறாய் நீ.
அம்மா, இல்லை அம்மா.
என்னிடத்திலே வார்த்தை ஆடாதே, நீ வார்த்தை பேசாமல் அமர்ந்திருக்கிறாய். காலை தொட்டு வணங்கட்டும், இப்பேற்பட்ட பராசக்தி என் காலை தொடட்டும் என்று ஆணவத்தோடு இருந்திருக்கிறாய். உன் ஆணவம் இப்படி இருக்காது, உன் ஆணவம் அழித்தே தீருவேன். என் மன்னவர் வர வரையிலும் இதே சிம்மாசனத்தில் அமரு. வரட்டும் என் கணவராகப்பட்டவர் பார்க்கிறேன். படி அளக்கக்கூடிய கட்டம் சிவபெருமான் இன்னும் வந்தது கிடையாதே, இன்னும் வந்தது கிடையாதே. அவர் படி அளக்க சென்ற மன்னர்
இன்னும்
படி அளக்க சென்ற மன்னர் என் கணவராகப்பட்டவர் நடப்பன, கூர்வன, நீண்டுவன, பரப்பன நான்கு வகையான 84 லட்சத்து ஜீவராசிகளுக்கு படியளக்கக்கூடிய கர்த்தா. அப்பேற்பட்ட கர்த்தாவுக்கு 5 சிரம். அந்த 5 சிரம் இருக்கிற போது ஒரு நாளையிலே கைலகிரியை நாடி இந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் வந்தான். இவனுக்கு இருந்தது ஒரே சிரம்தான். இந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் வருகிற போது என் கணவராகப்பட்டவர் சரணம் கொடுத்துட்டாரு. மருமகனே வா, என் அருகிலே உக்காரு என்று சொல்லுகிற போது அந்த நேரத்திலே பார்த்தால், சாமி உனக்கு 5 சிரம் இருக்கிறது, எனக்கு ஒரு சிரம் இருக்கிறது, உன் பக்கத்திலே சரிசமமாக நான் அமர்ந்து கொண்டால் எனக்கு மரியாதை இருக்குமா? அப்படியானால் என்னடா செய்யணும் என்று சிவபெருமான் கேட்டார். கேட்ட உடனே இவர் கேட்கிறார், உன்னை போல எனக்கு 5 சிரம் வேண்டும். இந்த மனசம் பங்கி போத நல்லாவே தெரியும். கேட்டவருக்கு கேட்ட வரத்தை கொடுப்பதுதான். அந்த நேரத்திலே முதல் முதலாக ஆதி முன்னாலையிலே இந்த சக்தியாகப்பட்டவள் என் மன்னவருக்கு உச்சரித்தேன். பேசாஸ்திரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை உச்சரித்த உடனே என் மன்னவருக்கு 5 சிரம். அதே மந்திரத்தை பிரம்மாவுக்கு உச்சரித்து பிரம்மாவுக்கு 5 சிரம் என் கணவர் கொடுத்தார். அந்த 5 சிரம் இருக்கிறது என்று ஆணவத்தோடு அகங்கொள்கிறான் இந்த பிரம்மா. இந்த ஆணவத்தை விடுவேனா? விடமாட்டேன். உலகத்தில் பார்த்தால் என் கணவருக்கு 5 சிரம் இருக்கணும், இல்லை என்றால் இந்த பிரம்மாவுக்கு 5 சிரம் இருக்கணும். யாருக்கும் ஒருவருக்கு 5 சிரம் இருந்தாதான் நான் இந்த கைலங்கிரியிலே வாழவே, இல்லை என்றால் வாழவே முடியாது. வரட்டும், என் கணவர் வரட்டும், வரட்டும், பார்க்கிறேன்.
ஒரு வாரம் தண்ணி ஒன்று இதே நம்ம தேசத்துலேயே ஓசப்பங்கோட்டை ஜங்குமையண்ணா குடும்பத்தாரோட.
சிவேஜயம் சிவேஜயம் ஆசைக்கு அன்புக்கும் நிறைந்த தேசத்து பள்ளி மோசப்பன் கொட்டாய்.
ஆமா.